அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம் இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, விஷ்ணுவின் பன்றி வடிவத்தில் இருந்து உருவாக்கப்பட்டதாக கூறப்படுற அந்த வாராகி அம்மனுடைய பல சுவாரஸ்யமான தகவல்களையும் மேலும் வாராகி அம்மனுடைய சிறப்புகள் குறித்தும் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் லைக் பண்ணிட்டு பாருங்கள். மேலும் இந்த வீடியோ பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட இருக்க பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு பதிவும் நோட்டிஃபிகேஷன் மூலமாக உடனுக்குடன் உங்களை வந்து சென்றடையுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கிறது பஞ்சகவ்ய விளக்குங்க. இந்த பஞ்சகவ்ய விளக்கானது வீட்டில் உள்ள எதிர்மறை ஆற்றல்களை நீக்கி நேர்மறை ஆற்றல்களை நிரம்ப செய்யக்கூடிய ஒரு அற்புதமான விளக்குங்க. இந்த பஞ்சகவ்ய விளக்கை நீங்கள் வீட்டில் வாங்கி வழிபாடு செய்வதனால வீட்டில் ஹோமம் செஞ்சதுக்கான பலன் இந்த பஞ்சகவ்ய விளக்கு மூலம் கிடைக்குதுங்க. மேலும் இந்த பஞ்சகவ்ய விளக்கானது லட்சுமி கடாட்சம் நிறைய செய்யக்கூடிய ஒரு அற்புதமான விளக்குங்க. இந்த பஞ்சகவ்ய விளக்கு உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு இந்த பஞ்சகவ்ய விளக்கை நீங்கள் வாங்கிக்கலாங்க. மேலும் நம்மிடம் இந்த பஞ்சகவ்ய விளக்கு இந்த வருகின்ற புத்தாண்டை முன்னிட்டு பல ஆஃபர் போட்டிருக்காங்க. அந்த ஆஃபர் மூலமாக நீங்கள் இந்த பஞ்சகவ்ய விளக்கை வாங்கிக்கலாங்க. வாராகி தேவியின் படத்தையோ சிலையையோ வீட்டில் வைத்து வழிபாடு செய்யலாமா என்று பலரும் கேட்கிறாங்க. அதுக்கு நாம் வழிபடலாமா என்று இந்த பதிவில் நாம் தொடர்ந்து தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாராகி தேவியை வழிபட எளிய வழிமுறைகள் இருக்குதுங்க. நம் தரித்திரத்தை போக்கி அருளுவாள் வாராகி தேவி. வாராகி என்பவள் உக்கிரமான முகம் கொண்டிருந்தாலும் உண்மையில் சாந்த சொரூபிணி, அன்பும் கருணையும் கொண்டவள். சக்தி வழிபாடு என்பது அம்மன் வழிபாடு, பெண் தெய்வ வழிபாடு. பெண் தெய்வ வழிபாடுகளில் பிரத்யங்கரா தேவி, பாலா திரிபுர சுந்தரி, வாராகி தேவி முதலானோரை வழிபட்டு வந்தால் எதிரிகள் தொல்லை முழுவதும் அழியுங்க. எதிர்ப்புகள் மொத்தமும் காணாமல் போகும் என்கிறார்கள் சக்தி வழிபாட்டு பக்தர்கள். துர்குணங்கள் கொண்டவர்களை தன் பக்கம் நெருங்கவே விடமாட்டாள் என்கிறார்கள் வாராகி பக்தர்கள். தீய குணங்களை எல்லாம் விட்டொழித்து விட்டு அவளை சரணடைந்தால் ஒரு தாயை போல் நமக்கு கருணை காட்டுவாள் என்பது ஐதீகம். நம்மில் பலரும் அம்மன் படங்களை வீட்டில் வைத்து வழிபடுகிறோம். ஆனால் பலரும் வாராகி தேவியின் படத்தையோ சிலையையோ வீட்டில் வைத்து வழிபடலாமா? அது நல்லதா? அதற்கென தனி நியமங்கள் ஏதும் உள்ளதா என்றெல்லாம் குழம்புறாங்க. வாராகி தேவி பார்ப்பதற்கு தான் கரடு முரடான முகம் கொண்டிருக்கிறாள். சாந்த நாயகி தான் இவளும். வீட்டு பூஜை அறையில் வாராகி தேவியின் படத்தையோ சிலையையோ தாராளமாக வைத்துக் கொள்ளலாம், வணங்கலாம், பூஜித்தும் வரலாம். வாராகி அம்மனுக்கு செந்நிற மலர்கள் உகந்தவை. பொதுவாகவே அம்மனுக்கு செந்நிற மலர்கள் உகந்தவை. எனவே செவ்வரளி, அரளி, செம்பருத்தி, ரோஜா என பூக்கள் கொண்டு வாராகி தேவியை அலங்கரிக்கலாம், பூஜிக்கலாம். சிறிய மண் அகல் விளக்கு எடுத்துக்கொள்ள வேண்டும். கருநீல நிறம் கொண்ட துணியை சதுர வடிவமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அதில் வெள்ளை கடுகு சிறிது போட்டுவிட்டு ஒரு முடிச்சாக கட்டிக்கொள்ள வேண்டும். இப்போது அதை மண் அகல் விளக்கில் வைத்து நல்லெண்ணெய் ஊற்றி முடிச்சையே தீபமாக ஏற்றி வாராகி தேவியை வழிபட சொல்கிறார்கள் வாராகி வழிபாட்டு குழுவினர். பன்றி உருவெடுத்து வந்தவள் என்பதால் பெண் உருவிலும் பன்றி முகமாகவும் காட்சி தருகிறாள். வாராகி என்றால் பெண் பன்றியை குறிக்கும். பூமியை கிழித்து கொண்டு பன்றி உருவெடுத்து வந்தவள் என்பதால் பூமிக்குள் விளைந்த மரவள்ளி கிழங்கு நைவேத்தியம் ரொம்பவே விசேஷங்க. அதுபோல வெண்பூசணி நைவேத்தியம் செய்வதும் சிறப்பானது. சாதத்துடன் வெண்பூசணியை வேக வைத்து கலந்து நைவேத்தியமாகவும் படைத்து வழிபடலாம். ஒவ்வொரு வளர்பிறை பஞ்சமி திதியில வாராகி தேவியை வழிபட்டு பிரார்த்தனை செய்வது மிகுந்த பலன்களை தருங்க. செப்டம்பர் ஒன்றாம் தேதி வியாழக்கிழமை வளர்பிறை பஞ்சமி. இந்த நாளில் இப்படியாக விளக்கேற்றி நைவேத்தியம் செய்து வழிபடலாங்க. மேலும் வாரந்தோறும் சனிக்கிழமைகளில் காலை ஆறு மணியில இருந்து ஏழு மணிக்குள் வாராகி படத்துக்கு பூக்கள் அலங்கரித்து மரவள்ளி கிழங்கு அல்லது வெண்பூசணி கலந்த சாதம் நெய்வேத்தியம் செய்து வெண்கடுகு கொண்டு மண் அகல் தீபமேற்றி உங்கள் பிரார்த்தனைகளை அவளிடம் சமர்ப்பியுங்கள். வீட்டில் உள்ள தரித்திர நிலையிலிருந்து உங்கள் குடும்பத்தை மீட்டு கொடுப்பாள். உங்கள் வாழ்க்கையை கரையேற்றி தருவாள் வாராகி தேவி. வாராகி தேவியின் மந்திரத்தை நூற்றி எட்டு முறை ஜபித்து தேவியை வணங்கி தொழுதால் வாழ்வில் இதுவரை இருந்த தடைகள் அனைத்தும் விலகுங்க. கண்ணுக்கு தெரியாத எதிர்ப்புகள் கூட தவிடு பொடி ஆகுங்க. கவலைகளையும் துக்கத்தையும் போக்கி அமைதியும் ஆனந்தமுமான வாழ்வை தந்தருளுவாள் வாராகி தேவி. வாராகி அம்மன் வரலாறு குறித்து பார்க்கலாங்க. பெண் தெய்வ வழிபாடு என்பது பழங்காலம் தொட்டே நமது நாட்டில் பரவலாக இருந்து வருதுங்க. அதிலும் குறிப்பாக சக்தி வழிபாடு பெரும்பாலான மக்களால் பின்பற்றப்படுகிற ஒரு தொன்மையான வழிபாட்டு முறையாகுங்க. தற்காலத்தில் பலரும் விரும்பி வழிபடும் தெய்வமாக வாராகி அம்மன் திகழ்றாங்க. இந்த வாராகி அம்மன் யார் என்பது குறித்தும் வாராகி அம்மன் குறித்த இன்னும் பல விஷயங்களையும் தொடர்ந்து இந்த பதிவில் நாம பார்க்கலாங்க. வாராகி அம்மன் பிறந்த கதை. இந்து மத புராணங்கள் படி வாராகி அம்மன் என்பவர் அன்னை துர்கா தேவியின் ஒரு அம்சமாவாருங்க. ஒரு சமயம் ரத்த பீஜன் என்கிற அரக்கனுடன் மகா துர்கா தேவி போரிட்ட பொழுது தனது தன்னிடம் உள்ள மகா சக்தியை ஏழு பாகங்களாக பிரித்து ஏழு சப்த கன்னியர்களை தோற்றுவித்து அவர்களை இரத்த பீஜனுடன் போர் செய்ய அனுப்பியதாக புராணங்கள் கூறுதுங்க. அதே போன்று திருமால் வராக அவதாரம் எடுத்த பொழுது அவரின் துணை அவதார சக்தியாக லட்சுமி தாயார் எடுத்த வடிவம்தான் வராகி அம்மன் வடிவம் எனவும் கூறப்படுதுங்க. வராகி அம்மன் காட்டுப்பன்றியின் தலையும் மனித பெண் உடலும் கொண்ட வடிவமான பெண் தெய்வம் ஆவாருங்க. இந்த வராகி அம்மன் என்பவர் கருப்பு நிற ஆடை அணிந்து சிம்ம வாகனத்தில் வீற்றிருப்பவராக சித்தரிக்கப்படுறாங்க. இவருக்கு மற்றும் எட்டு திருக்கரங்கள் உண்டுங்க. அவற்றில் ஒரு கரத்துல ஏர்கலப்பை, ஒரு கையில் சூலம், ஒரு கையில் ஸ்ரீ சக்கரம், ஒரு கையில் கதாயுதம், ஒரு கையில சங்கு, ஒரு கையில அங்குசம், மற்ற இரு கரங்கள்லையும் அபயம் மற்றும் வரத முத்திரைகளுடன் திகழ்றாங்க.
வாராகி அம்மன் வழிபாடு. தாந்திரீக வழிபாட்டு முறைகளில் வாராகி அம்மன் முக்கிய தெய்வமாக வழிபடப்படுறாங்க. வாராகி அம்மன் வழிபாடு என்பது மிக பழங்காலம் தொட்டே பாரத நாட்டில் இருந்து வருவதாக வரலாற்று ஆய்வுகளும் குறிப்பிடுதுங்க. தமிழகத்தை ஆண்ட சோழ அரச பரம்பரையின் வெற்றி தெய்வமாக வாராகி அம்மன் வழிபடப்பட்டுள்ளார். ராஜராஜ சோழன் தான் கட்ட விரும்பிய பெருவுடையார் கோவிலுக்கான தகுந்த இடத்தை வாராகி அம்மனே கட்டுப்பா காட்டுப்பன்றி வடிவத்தில் வந்து கட்டியதாகவும் அதன்படியே அவ்விடத்தில் ராஜராஜ சோழன் திருவுடையார் கோவிலை கட்டியதாகவும் அதற்கு காரணமாக இருந்த வாராகி அம்மனுக்கு கோவிலின் ஒரு பக்கத்தில் ராஜராஜ சோழன் தனி சன்னதி அமைத்துள்ளதாகவும் வரலாறு கூறுதுங்க. சப்த கன்னியர்களில் ஐந்தாவது தேவியாக இருப்பவர் ஸ்ரீ வாராகி அம்மன். தீயவற்றை அழித்து தர்மத்தை நிலைநிறுத்தும் ஸ்ரீ வாராகி அம்மன் வழிபாடு செய்பவர்களுக்கு வேண்டிய அனைத்தையும் அம்பாள் அருள்வார். வாராகி அம்மனுக்குரிய மந்திரத்தை தினந்தோறும் காலை மற்றும் மாலை வேளைகளில் தீபமேற்றி நூற்றி எட்டு முறை துதித்து வருபவர்களுக்கு முயற்சிகளில் வெற்றி கிடைக்குங்க. வறுமை ஒழியும், காரிய தடைகள் விலகும், எதிர்ப்புகள் நீங்கும், எதிர்மறை ஆற்றல்களின் தாக்கத்தில் இருந்து நம்மை காக்கும் கவசமாக வாராகி அம்மன் மந்திரம் செயல்படுங்க. வாராகி அம்மன் கனவில் வந்தால் என்ன பலன்? ஒரு சிலருக்கு அவர்கள் உறங்குகின்ற பொழுது வாராகி அம்மன் கனவில் தோன்றி இருப்பாங்க. இப்படி வாராகி அம்மனை கனவில் காண்பதால கனவு காணும் நபருக்கு வாழ்க்கையில் தீர்க்க முடியாத பல கஷ்டங்கள் இருப்பதாகவும் அந்த கஷ்டங்கள் அனைத்தும் மிக விரைவிலேயே தீரப் போகின்றது என்பதை அந்த கனவு குறிக்கிறதாக ஆன்மீக பெரியோர்களால் கூறப்படுதுங்க. மேலும் அவர்கள் தற்போது வாழ்கின்ற வாழ்க்கையிலிருந்து மேலான நிலைக்கு கூடிய விரைவில் வருவார்கள் எனவும் அந்த கனவு உணர்த்தக்கூடியதாக இருக்கக்கூடும் எனவும் பெரியோர்கள் சொல்றாங்க. அம்மனை வழிபடுவதற்கு உகந்த நாள் ஒவ்வொரு மாதமும் வருகின்ற வளர்பிறை மற்றும் தேய்பிறை பஞ்சமி திதிகள் வாராகி அம்மன் வழிபாட்டுக்குரிய சிறந்த நாட்களாக இருக்குதுங்க. அத்தோடு புரட்டாசி மாதம் வருகின்ற நவராத்திரி நாட்களில் ஐந்தாவது தினம் வாராகி அம்மனுக்குரிய தினமாக இருக்குதுங்க. மேலும் ஒவ்வொரு மாதமும் வருகின்ற அஷ்டமி பௌர்ணமி திதிகளும் வாராகி அம்மன் வழிபாடு செய்வதற்குரிய சிறந்த தினங்களாக இருக்குதுங்க. வாராகி அம்மன் சிலை வீட்டில் வைக்கலாமா? வாராகி அம்மன் சக்தி வடிவானவர். தாந்திரீக வழிபாட்டு முறைகள்லாம் மிக முக்கிய பெண் தெய்வமாக வாராகி அம்மன் திகழ்றாங்க. தீயவற்றை அழிக்கும் உக்கிர தெய்வமாக வாராகி அம்மன் இருப்பதால பொதுவாக திருமணம் ஆகாதவர்களும் துறவு வாழ்க்கை மேற்கொண்டவர்களுமே வாராகி அம்மன் உபாசனை வழிபாடை மேற்கொள்றாங்க. எனவே இத்தகையவர்கள் தங்களின் வீடுகளில் வாராகி அம்மன் சிலை அல்லது படத்தை வைத்து முறைப்படி பூஜைகளை செய்யறாங்க. இல்லற வாழ்க்கையில இருப்பவங்க வாராகி அம்மன் படத்தை மட்டும் வைத்து பூஜைகள் செய்யலாம். வாராகி அம்மன் சக்தி வடிவானவர் என்பதால குடும்ப வாழ்க்கை சூழ்நிலையில் இருப்பவர்கள் தங்களால் முறை தவறாமல் வாராகி அம்மனுக்குரிய பூஜைகள் மற்றும் வழிபாடுகளை உடல் மன ஆன்ம சுத்தியோடு முறைப்படி செய்ய முடியும் என்றால் மட்டுமே வாராகி அம்பாள் படம் வைத்து வழிபாடு மேற்கொள்ள வேண்டும். இதில் தவறும் பட்சத்தில் தெய்வ சாபத்திற்கு ஆளாக நேரிடும் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டுங்க.
பாரத நாட்டில் வாராகி அம்மனுக்கு அணிய தனி பிரசித்தி பெற்ற கோவில் ஒடிசா மாநிலத்தில் பெரிய மாவட்டத்தில் வாராகி தேவலா என்கிற பெயரில் அமைந்துள்ளதுங்க. கலிங்கத்து மன்னர்களால் ஒன்பதாம் நூற்றாண்டில் இந்த வாராகி அம்மன் கோவில் கட்டப்பட்டதுங்க. நாட்டில் வாராகி அம்மனுக்குரிய மிக பிரசித்தி பெற்ற கோவிலாக திகழ்வது தஞ்சை மாவட்டம் பெருவுடையார் கோயில் வளாகத்துல தனி சன்னதியில கோவில் கொண்டுள்ளார் வாராகி அம்மன். வாராகி அம்மனின் இந்த தனி சன்னதி தஞ்சையை ஆண்ட ராஜராஜ சோழ மன்னரால் கட்டப்பட்டதுங்க. இதுவரைக்கும் நாம வாராகி அம்மனுடைய பல சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். மேலும் வாராகி அம்மனை வீட்டில் வச்சு வழிபடலாமா வேணாமா அப்படிங்கிற கூடிய தகவல்களையும் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த பதிவு உங்களுக்கு பல பயனுள்ள தகவலை தந்திருக்கும் நம்புறேன். இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட இருக்க பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு பதிவும் நோட்டிஃபிகேஷன் மூலமாக உடனுக்குடன் உங்களை வந்து சென்றடையுங்க. நன்றி.